எல்லாம் ஆன்மீக நாயகன் சண்முகரின் ஏழு வருடம் முடிந்து எட்டாவது வருடத்தை வைக்கும் முருணிகாரிகள் சாரணி ஏழு வருட சாதனைகள் விளக்கும்படியான ஒரு சிறப்பு பாதையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன் இது எனது தந்தையார் திரு முருகனடியார்கள் விஸ்வநாதன் அவர்களுக்கு இதை சமர்ப்பிக்கிறேன் வெல்கம் டு ஆல் வியூவர்ஸ் ஆஃப் முருகனடியார்கள் சேனல் திஸ் இஸ் முருகனடியார்கள் சேனல் ஸ்டெப்பிங் இன் டு எய்த் இயர் ஆஃப் த இன் யூடியூப் ஆஸ் டிவோஷனல் ஸ்பிரிச்சுவல் சேனல் வித் சப்போர்ட்டிங் ஆஃப் லர் சண்முகர் அண்ட் யூ வியூயர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் எவ்வி ஃபுட்ஸ்

முதல் வருடத்தில் பார்வை முதலில் பார்ப்போம் பார்வையாளர்கள் மிகவும் சொற்பமாக ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நான்கு பேரும் விரும்புவியர்கள் ஒருவராகவும் சந்தாதாரர்கள் வரிசையில் ஒருவராகவும் மொத்தம் அலிடத்தில் தினமும் பார்த்த வியூவர்களாக மூன்று மக உள்ளது வெல்கம் டு ஆல் ரிப்போர்ட் ஆஃப் முருகன் ஃபர்ஸ்ட் இயர் ஆஃப் 1,154 only likes is one, and comments is one. Subscribers is one, and average viewers of per day is three. When we seeing the second year somewhat better than previous year, that viewers is 20,953, likes is 20, and comments is six. Shares is 361. That is the most important to the development of lunar channel. Subscribers is six, and வியூர்ஸ் ஆவரேஜ் பர் டே இஸ் ஃபிஃப்டி செவன் இரண்டாவது வருடத்தை பார்க்கும்போது பார்வையாளர்கள் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாகவும் விரும்பியவர்கள் இருபது பேராகவும் விமர்சனம் அளித்தவர் ஆறு பேராகவும் மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக முன்னூற்றி அறுபத்தி ஓரு பேராகவும் அதாவது சராசரியாக தினமும் பார்த்தவர்கள் ஐம்பத்தி ஏழு பேராகவும் உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் முதல் இரண்டு வருடம் பொறுமையாக பக்திகளை அழைத்து கொண்டிருந்த முருகடியார்கள் சேனல் மூன்றாவது வருடம் மிகவும் முக்கியமான வருடமாக உள்ளது அதாவது இந்த வருடத்தில் பார்வையாளர்கள் அதிகமாக பார்த்து கொண்டு வருடமாக உள்ளது மூன்றாவது வருடத்தில் பார்வையாளர்கள் போன வருடத்தை காட்டிலும் மிகவும் அதிகமாக பார்வையாளர்கள் வரிசையில் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து பேராகவும் விரும்பியவர்கள் அறுநூற்றி இருபத்தி ஐந்து பேராகவும் விரும்பாதவர்கள் அறுபத்தி மூன்று பேராகவும் விமர்சனம் அளித்தவர்கள் தொண்ணூறு பேராகவும் மற்றவருக்கு பகிர்ந்தவர்கள் ஐநூற்றி எண்பத்தி நான்கு ஆகவும் சப்கிரைபர்ஸ் அதாவது சந்தாதாரர்கள் இரநூத்தி பதினான்கு பேர் ஆகவும் தினசரி சராசரியாக ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு என்ற முதல் முறையாக ஆயிரம் பார்வையாளர்களை மாதத்திற்கு வரும் நாட்களுக்கு கொண்டு வந்த வருடமாக இது திகழ்கிறது த தேர்ட் இயர் ரிப்போர்ட் இஸ் வெரி மச் இம்ப்ரஸிவ் த பாஸ்ட் டூ இயர்ஸ் ஐ ஆம் வெயிட்டிங் அண்ட் சர்வீசஸ் வில் பி ரிவார்டட் பை சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவேர்ஸ் அண்ட் அதர் திங்ஸ் த டோட்டல் வியர்ஸ் ஆஃப் தட் இயர் தேர்ட் இயர் தட் இஸ் லெவன் டுவெல் ஃபைவ் லேக் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் செவன்டி ஃபைவ் லேக் சிக்ஸ் சிக்ஸ் டோர்ட்டி ஃபைவ் Display 663 comments is 90. Sharing to the other videos is most important 584. Subscribers in addition is 214. Average viewers per day is 1468. This is the first achievement I made that the uh, has a devotional channel in the third year. Subsequent years is different, but the first achievement is the best achievement, I hope. ైర్చీ ஃபார்ட்டி நைன் இஸ் தார் ஃபர்ஸ்ட் டைம் இயர்லி தௌசண்ட் ஐ ரீச் அண்ட் ஆவரேஜ் வியூஸ் பர் டே இஸ் டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் தட் இஸ் த பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ் ஆஃப் இஸ் ஃபிஃப்டி ஃபோர் கம்பேர்ட் டு த லெவன் டுவெல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணு அதாவது நான்காவது வருட சிறப்பு பார்வையை பார்க்கும்போது மொத்த பார்வையாளர்கள் வயசு போன வருடம் ஐ ஐந்து இருந்து இந்த வருடம் எட்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாகும் விரும்பியவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி ஒரு பேராகும் விரும்பாதவர்கள் நூத்தி எழுபது பேராகவும் விமர்சனம் அளித்தவர்கள் மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்கள் அறுபது ஆகும் சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் முதல் முறையாக வருடத்துக்கு ஆயிரம் பேர் என்ற இலக்கை எட்டிய வருடமாக இந்த நாலாவது வருடம் தொடர்கிறது ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேராகும் தினசரி சராசரியாக பார்த்தவர்கள் மிகம் இரண்டு இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறாகவும் வளர்ச்சி சதவிகிதம் ஐம்பத்தி நான்காகவும் உள்ள வருடமாக நான்காவது வருடத்தில் திகழ்கிறது என்பதை பெருமையிடும் ஐந்தாவது வருட பார்வையாளர்கள் பார்க்கும்போது ஐந்தாவது வருடத்தில் ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு என்ற பார்வையாளர்கள் வரிசையில் உள்ளது விரும்பியவர்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாகவும் விரும்பாதவர்கள் இரநூத்தி நாற்பத்தி பேராகவும் விமர்சனம் அளித்தவர்கள் எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேராகவும் மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறாகவும் சந்தாஜாரர்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் என்ற கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாகவும் மொத்தம் தினசரி பார்வையாளர்கள் இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்காகவும் உள்ளது ஃபிஃப்த் இயர் ரிப்போர்ட் ஆஃப் டோட்டல் செவன் தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டி த்ரீ Latch is 1920, dispatch is 240, comments is 895, The charge is 1316, subscribers merely 2000 of, that is, less than uh, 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 78 people, that, that is, 1922. Average viewers is, increase of last year is the 400 of, is 2624. Year by year, one special uh, that is addition report is coming in the Muruganagar in the 60 year that is 60 year one per month one lakh that is years per month one lakh 12 lakh 16,224 overall year report likes is 2,0876 dislikes is 310 and comments uh, is 859. ஷேரிங் to the others is 4,206 subscribers addition is first time reaching up 2000 டைம் ரீச்சிங் ஆஃப் டூ தௌசண்ட் of per day is 3,332 நாட் த்ரீ ஆவரேஜ் வியூயர்ஸ் ஆஃப் பர் டே இஸ் த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டூ ஆறாவது வருட கணக்கை பார்க்கும்போது முதல் மாதம் ஒரு லட்சம் என்ற வியூவர்ஸ் பார்த்து கொண்டிருப்பது ஆவரேஜாக அதாவது சராசரியாக உள்ளது அந்த வருடத்தில் மொத்த தடிஸ் மொத்தமாக பன்னெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நான்கு பார்வையாளர்களை கொண்ட வருடமாக திகழ்கிறது விரும்பியவர்கள் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறும் விரும்பாதவர்கள் முன்னூற்றி பத்தும் விமர்சனம் அளித்தவர்கள் எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதும் மற்றவர்களுக்கு பகிர்ந்ததாக நாலாயிரத்தி இரநூத்தி ஆறும் தந்தாதாரர்கள் கூடுதலாக இரண்டாயிரத்தி நானூற்றி மூன்றும் அதாவது தினசரி பார்வையாளர்கள் தினசரி பார்வையாளர்களாக மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி இரண்டுமாக உள்ள வருடமாக ஆறாவது வருடம் திகழ்கிறது என்று பெருமையுடன் தெரிவித்துக் கொள் ஏழாவது வருடம் அதாவது போன வருடத்தை பார்க்கும் பொழுது முருகனடியார்கள் எப்பொழுதும் புதிய புதிய சாதனைகளை புரிந்து கொண்டிருப்பதை போல இந்த வருடம் புதிய சாதனையாக மற்றவர்களுக்கு பகிர்ந்தராக முதல் முறையாக போன வருடம் நாலாயிரத்தி அறுநூற்றி ஆறு என்ற இருந்த இடத்தில் இந்த வருடம் பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஐந்தாக உள்ளது மிகவும் முக்கியமாக நான் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டு மக்களுக்கு மற்றவர்களுக்கு பகிரும்போது சந்தாதாரர்களாகட்டும் பார்வையாளர்களும் வளரும் ஒரு நல்ல வாய்ப்பினை பெற்றுக் கொடுக்கும் என்று என்பது எனக்கு மன உறுதியை அளிப்பதால் இந்த வருடத்தில் மற்ற பார்வையாளர்கள் பதினைஞ்சு லட்சத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓராகவும் விரும்பியவர்களாக நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பேரும் விரும்பாதவர்கள் முன்னூற்றி எண்பத்தி மூணும் விமர்சனம் அளித்தவர்கள் முன்னூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேரும் மற்றவர்கள் பகிர்ந்தவர்கள் பத்தாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்தும் சந்தாதாரர்களின் மிக அதிகமாக வருஷமாக இந்த வருடம் இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு பேர் சந்தாதாரர்கள் உள்ளனர் முதல் முறையாக நாலாயிரம் என்ற சராசரி தினசரி பார்வையாளர்கள் கொண்ட வருடமாக இந்த வருடம் திகழ்வது என்பதை பெருமைகளும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஃபைனல் இயர் ரிப்போர்ட் ஆஃப் செவன்த் இயர் தட் இயர் ஒன் அச்சீவ்மெண்ட் இஸ் அச்சீவிங் பை த முதல் சேனல் திஸ் இயர் தட் இஸ் அ ரெக்கார்ட் ஆஃப் ஷேரிங் டு த அதர்ஸ் தட் இஸ் டென் தௌசண்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் கம்பேர்டு டு த லாஸ்ட் இயர் ஃபோர் தௌசண்ட் டூ நாட் சிக்ஸ் இஸ் அ ரெக்கார்ட் பிரேக் ஆஃப் முருளிகார்கள் சேனல் దట్ ఈస్ వన్ ఆఫ్ ద థింగ్స్ ద టోటల్ వ్యూవర్స్ ఇస్ ఫిఫ్టీన్ ల్యాక్స్ జీరో ఫోర్ తౌసండ్ సిక్స్ సిక్స్ వన్ అండ్ ల్యాక్స్ ఇస్ ఫోర్ థౌసండ్ నైంటీ డిస్ ల్యాక్స్ ఇస్ త్రీ ఎయిటీ త్రీ కామన్స్ ఇస్ త్రీ ఫిఫ్టీ నైన్ షేరింగ్ టు ద అదర్స్ మోస్ట్ ఇంపార్టెంట్ ఐఎమ్ ఎవరి టైమ్ ఐఎం టెలింగ్ దిస్ ఇస్ వల్ బి డెవలప్మెంట్ టు ద ఎవరి చానల్ ఎనీ చానల్ దట్ ఈస్ టెన్ థౌసండ్ త్రీ సిక్స్టీ ఫైవ్ సబ్స్క్రైబర్స్ ఇస్ టూ థౌసండ్ సెవెన్ హండ్రెడ్ అండ్ సెవెంటీ వన్ యావరేజ్ వ్యూర్స్ పర్ డే ఈస్ ద ఫస్ట్ టైమ్ అచీవ్డ్ The year, last year 3,332 is now, it is increased more than the 700, 4,122. In comparing to the all the years, seven years, I am seeing the growth is very much. In the years of uh, all years it, it is from 21, 10, 2009 started to 2010, 2016, seven years. The first year is, that is, of uh, the years is three. Only average per day is three. Next year is average per day is fifty-seven. Next third year from onwards, the growth is simultaneously coming every year that it is reached uh, that is last the uh, last year, that is seventh year, 4122. The percentage is also last year compared to the previous year twenty-four percent. So I am ஒன்ஸ் அகைன் தேங்க்யூ ஃபார் ஆல் வியூர் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் எஃப்யூட் ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் திஸ் மை அச்சீவ்மெண்ட் இட் இஸ் நாட் மை அச்சீவ்மெண்ட் யுவர் அச்சீவ்மெண்ட் திஸ் இஸ் ஐ எம் பிரசென்டிங் டு மை ஃபாதர் லேட் முருகனையார்கள் கே எஸ் விஸ்வநாத் ஐ யர் ஃபார் திஸ் மை அச்சீவ்மெண்ட் ஹீ இஸ் ஒன்லி த மோட்டிவேட்டட் டு மீ டூ திங்ஸ் ஐ ஆம் ப்ரே காட் அண்ட் ஹிஸ் பிளெஸிங் திஸ் சேனல் வில் பி க்ரோன் க்ரோயிங் க்ரோயிங் தேங்க் யூ வெரி மச் ஒன்ஸ் அகைன் எல்லா அன்பர்களுக்கும் இந்த சிறப்பு பார்வை எனது தந்தையார் மறைந்த திரு முருகனடியார்கள் விஸ்வநாதன் அவர்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன் அவருடைய நல்லாசையிலும் சண்முகரின் பேராலும் நாளுக்கு நாள் நீங்கள் கொடுக்கும் ஆதரவினாலும் இந்த முருகனடியில் மேலும் வளர நீங்கள் உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் முருகனடியார்கள் ஸ்ரீவாசன் விஸ்வநாதன் விட்டுவேல் முற கரோகரா வடி மரண கரோகரா விட்டுவேர முன்னு கரோகரா